யாழ்ப்பாணம் செம்மணி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராஜவின் மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்றது. யாழ் செம்மணியில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வின் போது மொத்தமாக 52 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரையில் 47 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட மாணவர்களும் அகழ்வு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர்.
இன்றைய 12ஆம் நாள் அகழ்வு பணியில் மொத்தமாக 52 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதோடு 47 மனித எச்சங்கள் மொத்தமாக முழுமையான மனித எச்சங்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. 4 குழப்பகரமான குவியலான மனித எலும்பு எச்சங்கள் வந்து ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இந்த 47 முழுமையான மனித எலும்பு எச்சங்களோட நேற்றைய தினம் மழை நீர் வடிந்தோடுவதற்கான கான்வெற்று நடவடிக்கை நடத்தப்பட்டதோட கான் வெட்டப்பட்ட அந்த 20 மீட்டர் பிரதேசத்துக்குள்ள 3 இடங்களில் மனித எலும்பு எச்சங்கள் வந்து வெளிவந்ததால இந்த கான்வெற்று நடவடிக்கை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்குது. அதுல எலும்பு குவியல் தொகுதியாகத்தான் காணப்படுது. அதை வந்து இலக்கமிடுறதுன்றது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதால அதை அப்படியே துப்புரவாக்கிட்டு அப்படியே விடுபட்டிருக்குது. நாளைக்கு அநேகமா இலக்கமிடுறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
புதியதொரு இடத்தையும் அதில் கண்டுபிடித்து அதிலும் அகழ்வாராய்வு நடக்கின்றது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு 1.5 அடி 2 அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை, ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ என்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புகள் யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்கல்டி இதற்கு அனுப்பப்பட்டு அங்கு ஆராய்வு செய்யப்பட்டு வருகிறது.
எமது அரசாங்கத்திலே அதை மீளவும் ஆரம்பித்து அந்த செம்மணி புதைகுழியை மீளவும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு எமது அரசாங்கத்திலே 2 தடவை அவற்றுக்கான நிதி உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த நாட்டின் எந்த பிரதேசத்தில் இவ்வகையான அநீதி நடந்திருந்தாலும் நிச்சயமாக அதற்கான நியாயமான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு எமது அரசாங்கம் பின்னிற்கப் போவதில்லை. அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களிலே இந்த சட்ட ரீதியாக இதை சாட்சியங்களுடன் நிச்சயமாக முன்னிலைப்படுத்தி சம்பந்தப்பட்ட நபர்களுக்கான நடவடிக்கைகளை எடுப்பதில் எங்களுடைய அரசாங்கம் பின்னிற்கப் போவதில்லை. எங்களுடைய அரசாங்கத்திலே இன மத மொழி பேதமற்ற ஒரு அரசாங்கமாக காணப்படுகின்றது. கடந்த மாதம் இந்த பகுதிக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமையின் செயலாளர் நாயகம் அவர்கள் வருகை தந்திருந்தார். இவ்வகையான ஒரு செயற்பாடு கடந்த காலங்களில் இடம்பெறவில்லை. ஆனால் நாங்கள் அதற்கு அனுமதி வழங்கி அவர் முழுமையாக அந்த இடத்தை பார்வையிட்டு செல்வதற்கு நாங்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இருக்கின்றோம்.